200 டோக்கனுக்கு 1 லட்ச ரூபா மதிப்புள்ள 800 கொடுக்குறோம். போன ட்ரிப் ஜென் நம்ம கொடுத்தோம், இந்த ட்ரிப்பு 800 கொடுக்குறோம். வெறும் 200 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்குறோம். அதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ எந்த ஊருக்கு விழுகுதோ அந்த ஊர் வரைக்கும் பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம், டோல்கேட் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம், டிரைவர் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம். 2010 3 ஓனர் எல்பிஜி எண்டாஸு மாருதியில் ரிட்ஸு 2009 AC power steering power window diesel வண்டி. ஸ்விஃப்ட் VDI variant 2010 2 owner AC power steering power window எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. 2012 வந்திருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் 2 பவர் விண்டோ வந்துடும். 2 ஓனரில் இருக்குது. போன 7 வண்டி கொடுத்தாச்சு, 8ஆம் வண்டி கொடுக்குறோம். நீங்கள் எந்த நம்பருக்கு ஜிபே பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்கள் பேர், உங்கள் ஊர், மொபைல் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. சாயந்தரம் 4 மணிக்கு உங்களுக்கு வந்துடும். இது பாருங்கள், 2004 5 வருஷம் பேப்பர் கரண்ட்டு, 2 ஓனரு, இன்சூரன்ஸு கரண்ட்டு, ஒரு எக்ஸல் ரேட்டுக்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். வெறும் 69,000 இந்த வண்டியை கொடுத்துடலாம். கோயம்புத்தூர் நம்பர் 2000 மாடலு, 2 ஓனரு, 5 வருஷம் பேப்பர் கரண்ட், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட், டீசல் வேரியன்ட் 2010 வண்டி அவ்வளோ செம்ம குவாலிட்டியாக இருக்கும். உள்ள ஆல்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா, லைட்டை பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் ஃபுல்லாகவே ஆல்ட்ரேஷன் தான். கார்களின் தலைவன் அம்பாசிடர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அம்பாசிடர் கிடைக்காது. நம்ம 2000 மாடலு, 2 ஓனரு, 2015 2 ஓனரில் இருக்குது. டீ போர்டில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. 1,68,000 கேட்குறேன். வணக்கம்ண்ணே, நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் திருப்பூர். திருப்பூர் நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவினாசி ரோட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பு, பூண்டி. இது அவினாசியில் வந்தீங்கன்னா பூண்டி வாரணாசி தேட்டருக்கு எதிர்த்தாப்புல அம்மாபாளையம், அதுக்கேற்ற 100 மீட்டர் பஸ் ஸ்டாப்பில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. பாருங்க, இந்த வட்டம் நம்ம கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா 200 டோக்கனுக்கு 1 லட்ச ரூபா மதிப்புள்ள 800 கொடுக்குறோம். போன ட்ரிப் ஜென் நம்ம கொடுத்தோம், இந்த ட்ரிப்பு 800 கொடுக்குறோம். பாருங்க, 2004 மாடலு. இந்த ட்ரிப் வீடியோ பாருங்க, நல்லா இருக்கும். பாருங்க, இன்டீரியர்லாம் பாருங்க. வெறும் 200 ரூபாய்க்கு. நம்பரை பார்த்தீங்கன்னா பேன்சி நம்பர் 5551. வெறும் 200 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்குறோம். அதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ எந்த ஊருக்கு விழுகுதோ அந்த ஊர் வரைக்கும் பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம், டோல்கேட் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம், டிரைவர் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு நம்ம சலுகை பண்ணிக்கிறோம். வெறும் 200 ரூபாய்க்கு அவங்க வீட்டு வரைக்கும் கார் போய் சேர்ற வரைக்கும் நம்முடைய ஐஸ்வர்யம் காசுடைய பொறுப்பு. வண்டி அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்த வண்டி நம்ம பார்த்து பாருங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஆம்னி 2010, 3 ஓனர், எல்பிஜி எண்டாஸு. வண்டி பாருங்க, 70 நம்பரு வண்டி, எஃப்சிலாம் கரண்ட்டு. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா போய்கிட்டு இருக்கு. நம்ம அவ்வளோலாம் கோட் பண்ணல. வண்டியை பாருங்க, 1,88,000 ரூபா கோட் பண்ணுறோம். எல்பிஜி எண்டாஸோட இருக்கு வண்டி. ஆம்னி பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிமாண்டில் இருக்கு. இன்டீரியரில் பாருங்க, எல்பிஜி எண்டாஸு, TN 70 number. Omni பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரேயராக இருக்குது. நம்ம ஆம்னி நம்ம எல்லாரும் கேட்டிருந்தாங்க, அதுக்காக ஆம்னி கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா பைக் இருக்கா எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம். எந்த மாநிலத்து நம்பராக இருந்தாலும் சரி, காரு எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து வேற வண்டி எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் நம்மளுக்கு எப்பயுமே இருக்குது. அதே மாதிரி உங்கள் காரை சேல் பண்ணணுமா, மார்க்கெட்டில் என்ன மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம சேல் பண்ணி கொடுத்துடலாம். அது எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, தாராளமாக கொண்டு வரலாம். நீங்கள் இல்லை வர முடியல, நம்ம நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு என்கொயரி கொடுங்க. நேராக நம்முடைய ஆஃபீஸ் ஸ்டாப் செக் பண்ணி எடுத்துருவாங்க. இந்த ஆஃபர் எப்பயுமே இருக்குது. பைக் இருக்கா கொண்டு வந்து கொடுத்து எடுத்துக்கலாம் நீங்கள். அடுத்த வண்டி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மாருதியில் ரிட்ஸு 2009, 3 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் இருக்குது. நம்ம வேணால் எடுத்து கொடுத்துடலாம். AC, power steering, power window, diesel வண்டி, VDI. Mileage பார்த்தீங்கன்னா 25 26 கிடைக்கும் இந்த வண்டி. எல்லாமே ரிட்ஸ் கேட்பாங்க. இன்டீரியர்லாம் சீட் கவர் இன்டீரியரில் புதுசு. சீட்டு கவர்லாம் இப்போ தான் போட்டிருக்காங்க. ரிட்ஸில் VDI variant, 4 டயரும் புதுசு. இந்த வண்டி பாருங்க, மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2.75 ரூபா அந்த ரேட்டில் போயிட்டு இருக்கு. நம்ம வெறும் 2.58 கோட் பண்ணுது. இதில் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவோம். இல்லை எஃப்சி இன்சூரன்ஸ் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை நம்ம மைனஸ் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு. எல்லாருமே ஸ்விஃப்ட்டு கேட்டிருந்தாங்க. என்னங்க ஸ்விஃப்ட் வருமா வருமானு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக ஸ்விஃப்ட்டு VDI variant 2010, 2 owner, வண்டி அருமையாக இருக்கும். Silver colour, AC, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. 4 டயர் ஒரு முக்கால் கண்டிஷனில் இருக்கும். வண்டி சில்வர் கலரு, வண்டி பாருங்க அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்.
TN 22 PT 8536 VDI வண்டி, VDI variant. ஏன்னா ஸ்விஃப்ட்டுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. நம்ம பாருங்க, பெருசாக கோட் பண்ணல, 2,88,000 கோட் பண்ணுறோம். லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 டு 2 ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக 2010. அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா நானோ. நானோ மேக்ஸிமம் எல்லாரும் 100க்கு 90% வந்து கேட்டாங்க. அப்போதைக்கு நானோ வரல. இப்போ பாருங்க, 2012 வந்திருக்குது. ஏசி பவர் ஸ்டீரிங் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். வண்டி பாருங்க, குவாலிட்டியாக இருக்குது. இந்த கலரே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிடைக்காத கலரு. கலர் நல்லாயிருக்கும். மிலிட்ரி கார் வச்சிருந்த வண்டி ரெண்டு ஓனரில் இருக்குது. சீட்டு கவர்லாம் பாருங்க, அருமையாக இருக்கும். இன்டீரியர் அருமையாக இருக்கும். 2012இல் ஏசி பவர் ஸ்டீரிங் ரெண்டு பவர் விண்டோ வர வண்டி. LX variant.
அதான் ஆர்மினே போட்டிருக்காருங்க.
ஆர்மி மிலிட்ரி கார் வண்டிங்க.
ஆ.
எல்லாருமே நானோ கேட்டுருந்தாங்க. நானோ கேட்டு ரெண்டு மூணு கேட்டாங்க. யாருமே வரல, அப்போதைக்கு வரல. இப்போ வந்துருச்சு பாருங்க. 98,000 கேட்குதுங்க. சின்ன வண்டி இருக்கையில் நம்ம லோக்கலாக ஓட்டுறதுக்கு சௌரியமான வண்டி. வண்டி மிலிட்ரி கார் வச்சிருந்த வண்டி. வண்டி நல்லாயிருக்கும். 98,000 கோட் பண்ணுதுங்க. இது பிக்சர் கிடையாது, நெகசிபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம 200 டோக்கன் போட்டிருக்கோம். அந்த டோக்கன் பாருங்க, போன 7 வண்டி கொடுத்தாச்சு, எட்டாம் வண்டி கொடுக்குறோம். இப்போ 800 கொடுக்குறோம். நீங்கள் எந்த நம்பருக்கு ஜிபே பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்கள் பேர், உங்கள் ஊர், மொபைல் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிருங்க. சாயந்தரம் 4 மணிக்கு உங்களுக்கு வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா அந்த வண்டியை டோக்கன் விழுகிற வண்டிக்கு எந்த ஊராக இருந்தாலும் அந்த ஊர் வரைக்கும் நம்ம பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம், டோல்கேட் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம், டிரைவர் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் நிறையா போட்டிருக்கோம். டூ வீலர் வச்சுருந்தீங்களா, வாங்க நேரில் வாங்க, கொண்டு வாங்க. டூ வீலர் விட்டு பைக் எடுத்துகிட்டு போங்க. எந்த மாநில வண்டி வேறு கார் ஐட்டத்தில் வந்து வேற கேரளா வண்டி, கர்நாடகா வண்டி யாரும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் எடுக்கிறோம். வந்து கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து எடுத்து போய்க்கலாம். இது ஐஸ்வர்யா கார்ஸ், இது ஸ்பெஷலிஸ்ட். 800 பாருங்க. நீ டூ வீலர் இன்னைக்கு எக்ஸல் விற்கிது, இன்னைக்கு 80-75,000 புது வண்டி விற்கிது. இது பாருங்க, 2004, 5 வருஷம் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு ஓனரு, ஏன் இன்சூரன்ஸு கரண்ட்டு. ஒரு எக்ஸல் ரேட்டுக்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். வெறும் 69,000 இந்த வண்டியை கொடுத்துடலாம். எங்கேயுமே கிடைக்காது. நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் மட்டும் இந்த கார் கிடைக்கும் பாருங்க. 69,000 ரூபாய்க்கு நீ ஒரு எக்ஸல் ரேட்டு, ஒரு எக்ஸல் சாதாரண எக்ஸல் வருது. நீ 69,000 எக்ஸல் ரேட்டுக்கு இந்த வண்டி கொடுத்தலாம். 5 வருஷம் பேப்பர் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
இன்டீரியர் பார்த்துலாமா?
இன்டீரியர் பார்த்தலாம் பாருங்க.
இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே வண்டி கிடைக்காது. தமிழ்நாட்டில் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்க, எங்கேயும் கிடைக்காது.
கேஸ் இருக்குண்ணா.
ஆமாம், எல்பிஜி எண்டாஸோட வெறும் 69,000 ரூபாய்க்கு எல்பிஜி எண்டாஸோட 5 வருஷம் பேப்பர் கரண்ட், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட், வெறும் 69,000 ரூபா மட்டுமே. ஆனால் லேன்ஸ் என்ன கோயம்புத்தூர் நம்பர் 2000 மாடலு, 2 ஓனரு, 5 வருஷம் பேப்பர் கரண்ட், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட், டீசல் வேரியன்ட்டு. லேன்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டு. இந்த காலேஜ் பசங்களுக்கு ஓட்டுறவங்களும் லேன்சர் தான் கேட்குறாங்க. அவங்களுக்காக கொண்டு வந்திருக்க வண்டி. வண்டி பாருங்க, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி பாருங்க, மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 1.50, 1.75 அந்த ரேட்டு போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்படிலாம் இல்லை, 1.38 இந்த வண்டி கோட் பண்ணோம். இது பிக்சர் கிடையாது, நெகசிபிள். நேரில் வாங்க. ஆனால் இண்டியில் பாருங்க, இண்டியில் காட்டுங்க. கோயம்புத்தூர் நம்பர், லேன்சர்ல டீசல் வேரியண்ட்டு.
நல்லா லென்த்தான வண்டி.
ஆமாம், லென்த்தான வண்டி. TN 37 X 3793.
இதோட விலை என்ன சொன்னீங்கன்னா?
1,38,000 இந்த வண்டியை கொடுத்துடலாம்.
1.38.
5 வருஷம் பேப்பர் கன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம்.
ஓ
ஆனால் ஈகோ பாருங்க, 2010 3 ஓனர் வண்டி, அவ்வளோ செம்ம குவாலிட்டியாக இருக்கும். உள்ள ஆல்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா, லைட்டை பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் ஃபுல்லாகவே ஆல்ட்ரேஷன் தான். நைட்டில் பார்த்தீங்கன்னா ஜொலிக்கு வண்டி. சீட்டு கவர் உள்ள பாருங்க, மேட்டு உள்ள பாருங்க, உள்ள பூரா பிளைவுட்டில் போட்டு பயங்கரமாக போட்டிருப்பாங்க. பயங்கரமான ஆல்ட்ரேஷன்.
ஓ, பஸ்ஸு மாதிரி ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்கண்ணா.
ஆமாம், பஸ்ஸு மாதிரி உள்ள ஃபுல்லாகவே ஆல்ட்ரு. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். அப்புறம் லைட்டு கீட்டு செட்டிங் பண்ணி அவ்வளோ வண்டி இன்ஜின்லாம் 100க்கு 100 இருக்கும். ஈகோ இந்த மாதிரி பதமாக கிடைக்கிறது பெரிய விஷயம்.
உள்ள இந்த பக்கம் இப்போ 8 பேர் போகலாமாண்ணா?
நான் 8 பேர் போகிற வண்டி, 7 சீட் எல்லாரும் கேட்டிருந்தாங்க. ஏன்னா ஈகோ அந்த அளவுக்கு மார்க்கெட் இன்னைக்கு பயங்கரமாக போயிட்டு இருக்கு. இந்த வண்டியில் பாருங்க, ஃபுல்லாக எல்லாமே இன்டீரியர்லேருந்து எல்லாம் மேலே இருக்காங்க. இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வண்டியை பாருங்க, 2.58 கோட் பண்ணுது. இது பிக்சல் கிடையாது, நெகசிபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி தரோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இந்த 200 டோக்கன் போட்டிருக்கோம், டோக்கன் போடுங்க, ஜிபே பண்ணுங்க. எந்த நம்பர் ஜிபே பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிருங்க. உங்கள் பேர், ஊர், மொபைல் நம்பர். 4 மணி டோக்கன் நம்பர் வரும். அதுவும் உங்கள் காரை சேல் பண்ணணுமா, நீங்கள் மார்க்கெட்டில் என்ன விலை போகுதோ அதே ரேட்டுக்கு நம்ம சேல் பண்ணி கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நேரம் ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க, விசிட் பண்ணி பாருங்க. இந்த வண்டி பாருங்கன்னா 2,58,000 கோட் பண்ணுது. இது பிக்சல் கிடையாது, நேரில் வாங்க. இந்த வண்டியை பாருங்க, அம்பாசிடர், கார்களின் தலைவன் அம்பாசிடர். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அம்பாசிடர் கிடைக்காது. நம்ம பாருங்க, அம்பாசிடர் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இசூஸ் இன்ஜின் பார்த்தீங்கன்னா இசூஸ் இன்ஜின் வந்து பவர் ஸ்டேரிங் வந்துடும். பாருங்க, லைட்டில் ஆல்டர் பண்ணி பார்த்தா வண்டி வேலை நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. பெயிண்ட் ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. அம்பாசிடர் எங்கேயுமே கிடைக்காது, அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க பாருங்க. பூரா பக்கெட் சீட்டு போட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வேலை மேட்ரிட்லாம் போட வேண்டியது இருக்கு. TN 43 number, 2 owner, FC insurance இல்லாமல் இருக்கு. வேணா எடுத்து கொடுத்துடலாம்.
பழைய ஆளுங்களுக்கெல்லாம் பிடிச்ச வண்டி.
ஆமாம், பிடிச்ச வண்டி எல்லாம் இசூஸ் இன்ஜினை கட்டுங்க. இசூஸ் இன்ஜினு வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கு. 2000 மாடலு, 2 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் இருக்கு. வேணா எடுத்து கொடுத்துடலாம். 1,28,000 கேட்குது எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்தோம். வணக்கம். நம்ம அடுத்து பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா இண்டிகா. எல்லாருமே டீ போர்டு நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க, டீ போர்டு பண்ணுறீங்களா பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. அவங்களுக்காகவே டீ போர்டு கொண்டு வந்தாங்க. இதை டீ போர்டாகவும் ஓட்டிக்கலாம், வேணாம்னால் ஓன் போர்டாக மாற்றி கொடுத்துடலாம். 2015, 2 ஓனரில் இருக்குது வண்டி. ஒரு இன்சூரன்ஸ் இப்போ எஃப்சி எல்லாம் கரண்டில் இருக்குது. 4 டயரும் புது டயர் போட்டிருப்பாங்க. சீட்டு கவர் எல்லாமே போட்டிருப்பாங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கு.
வண்டி நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க.
வண்டி தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். LS model, diesel வண்டி.
டீ போர்டில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. அவங்க வேணாம் ஓன் படா வேணும்னாலும் ஓன் படா மாற்றி கொடுத்தலாம். 2015 ரெண்டு ஓனர். பார்த்தீங்கன்னா 1,68,000 கேட்குறேன். இது பிக்சர் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க. முடிஞ்ச அளவு கஸ்டமர் எந்த அளவுக்கு நான் ஃபில்டர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணி கொடுத்துறேன்.